faira update செய்திகள். ஏலத்தில் விற்கப்படும் சொத்துக்கள் பதிவுக்கு 11% கட்டணம் ஏன்? பொதுமக்கள் புகார். செய்தியை விரிவாக காண்போம். வழக்கமான சொத்து விற்பனை பதிவு கட்டணம் குறைக்கப்பட்ட நிலையில் வங்கிகள் ஏலத்தில் விற்கும் சொத்துக்களுக்கு 11% கட்டணம் வசூலிக்கப்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். தமிழகத்தில் வீடு மனை விற்பனை செய்யும் போது அதற்கான கிரையப்பத்திர பதிவு செய்ய 7% முத்திரை தீர்வை, 4% பதிவு கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தது. வங்கிகள் ஏலம் வாயிலாக நடக்கும் சொத்து பரிவர்த்தனைக்கும் இதே கட்டணம் வசூலிக்கப்பட்டது. இது தொடர்பாக 2016இல் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் கடனீட்டு சட்டப்படி பறிமுதல் செய்யப்பட்ட சொத்தை பரிமாற்றம் செய்ய வழக்கமான அளவில் முத்திரை தீர்வை வசூலிக்கக்கூடாது என 2022இல் உத்தரவிட்டது. இந்த தீர்ப்பை அமல்படுத்தினால் வருவாய் இழப்பு ஏற்படும் என்று பதிவுத்துறை கருதியது. எனவே வங்கிகள் ஏலம் வாயிலாக நடக்கும் சொத்து பரிமாற்றம் தொடர்பான விற்பனை சான்றிதழை பதிவு செய்யும் போது நடைமுறை கட்டணம் என்ற அடிப்படையில் 11% தொகையை வசூலிக்கலாம் என்று பதிவுத்துறை 2022இல் சுற்றறிக்கை பிறப்பித்தது. இதன் அடிப்படையில் அனைத்து பரிமாற்றங்களுக்கும் 11% கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் 2023இல் வழக்கமான சொத்து விற்பனை பத்திரங்களுக்கு பதிவு கட்டணம் 4%இலிருந்து 2% குறைக்கப்பட்டது. ஆனால் வங்கிகள் ஏலம் வாயிலாக நடக்கும் சொத்து பரிமாற்றத்தை பதிவு செய்வதற்கான கட்டணம் தொடர்ந்து 11% கடைபிடிக்கப்படுகிறது. எனவே இதை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.